அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதியான சூரிய பகவான் சப்தஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் இந்த மாதத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் உறவினர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் பல நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய காரியங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவினர்கள் மேம்படக்கூடியதாகவும் மகிழ்ச்சி பெருகக்கூடியதாகவும் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கானவும் வாய்ப்புகள் உள்ளது. புதிய உறவினர்கள் நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்கு சந்தைகளின் லாபம் கிடைக்கும். உங்களுடைய முதலீடு மூலம் பண லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனதில் நேர்மறையான எண்ணங்கள் உண்டாக செய்யக்கூடியதாகவும் பொறுமையும் நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. உறவுகள் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் இருந்து அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டாகலாம். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கலாம். எதிர்பார்த்த பண வரவிற்கு வாய்ப்பு உண்டு. ராகு சாதகமாக இருப்பதால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகலாம். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமானதாக இல்லை என்பதால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளுடைய வகையில் நீங்கள் பெருமை சேர்க்கக்கூடியதாகும். உறவினர்களின் வருகையும் அவர்களால் உதவியும் உண்டு. ஆனால் மாத கடைசியில் அவர்களுக்கு சிலரால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கூடுமான வரை உங்களுடைய பணிகள் மட்டுமே கவனம் செலுத்தக்கூடியதாகவும் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பதும் நல்லது.
அவர் கோபத்தில் எதுவும் கூறினாலும் நீங்கள் மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது. தொழில் வியாபாரம் சுமாரானதாக இருக்கு. போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகள் சந்திக்க வேண்டி வரும். வீண் அலைச்சலுக்கும் அதனால் மனச்சோர்வும் உங்களுக்கு உண்டாகலாம். உடல் அசதி உண்டாகக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே முடியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஒத்துழைப்பு உங்களுடைய மனத்திற்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமையன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரமாக இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் பெற்று கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கும். எதிரிகளின் மனம் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக, உடன் பிறப்பவர்களின் பிறகு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உண்டாகும். சிலருக்கு குழந்தைகள் தொல்லையும் அவமானங்களும் ஏற்படலாம். பணிபுரியும் பெண்களுக்கு அதிகாரிகளுடைய கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு இடத்திற்கு அல்லது பணிக்கு மாற முற்படுவாங்க. புதிய வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு முன்பு அதற்குரிய மூலப்பத்திரங்கள், வில்லங்க விவகாரங்கள் நீங்கள் போன்ற ஆவணங்களை ஆராய்ந்து வாங்குவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாகும். பிறருக்கு உதவி செய்யும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கையில் பணம், மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் இருக்குது. எதையும் சாதிக்கும் திறன் உங்களுக்கு ஏற்படும். நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கும் முனைப்பு உங்களை வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு வரும். நல்ல மனிதர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதை கூடும்.
பணியில் உள்ளவர்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டால் பதவி உயர்வுகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகலாம். வியாபார நிமித்தமான தொலைதூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு ஒன்று சுற்றத்தார் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. தன்னம்பிக்கையோடு எதையும் அணுகும் தைரியமும் எதிலும் துணிச்சலாக இறங்கி செயலாற்றும் திறமையும் உள்ள உங்களுக்கு இந்த வாரம் செலவுகள் அதிகரிக்கலாம். அதன்படியே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எதிர்பாரா செலவுகளால் சேமிப்பு கரையும். தொழில்துறையில வியாபாரிகள் புதிய ஒரு சிக்கல்களை சந்திக்க வெற்றிகரமான தீர்வு காண்பாங்க. உத்தியோகத்தில் பணியிடத்தில் சிறப்பான ஒரு போக்கு காணப்படும். மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில் விளையாட்டு போட்டிகளிலும் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளின்படி மருந்துகளை கவனமாக எடுத்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். கோவில் வாசல்ல அமர்ந்திருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு உங்களுடைய கையால் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்குவதன் மூலம் இறையருள் உங்களை நாடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. பண தட்டுப்பாடு காரணமாக நீங்க தடுமாற்றம் அடைவீங்க. குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கும். சந்திரனின் சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. அக்கறையோடு தங்க நகைகள் வாங்குவீங்க. மனைவி மக்களால் மகிழ்ச்சி உண்டாகும். புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எதிர்ப்புகளை காட்டியவர்கள் உரிய நேரத்தில் உதவி செய்வாங்க. கடன் தொல்லைகள் நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உதவி செய்வாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரம் எதிர்பாராத ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. திருமணம் ஏற்றுமதி தொழிலை சிறப்பாக நடத்துவீங்க. திருமணமாகாதவர்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் பின்னடைவு உண்டாகக்கூடியதாக இருக்கு. ராகு 8ஆம் இடத்துல இருப்பதால வீண் அலைச்சல், வீண் செலவு உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலை இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. தேவையில்லாமல் பேசி சிக்கல்களை மாட்டிக்கொள்வீங்க. வீட்டு செலவுக்கு கடன் வாங்க நேரிடலாம். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதில் தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையிற்கு புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அரசியல் துறையருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.